முருகா சரணம். ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் மனநிறைந்த மகிழ்ச்சியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டி நிதிகா சேனலுக்கு அன்போடு வர வைக்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்போ எந்த நோய் வர்றதுன்னே தெரிய மாட்டேங்குது. ரொம்பவே உடம்புல பிரச்சனை அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயன்படும். எல்லா நோய்களும் தீர்க்கும் ஒரே மருந்து இந்த பாடல் உள்ளது. தினமும் ஆறு முறை சொன்னால் மட்டும் போதும். அப்பன் முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடான திருத்தணிகை மலை தான் இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம முருகப்பெருமான் கோவத்தை தணிக்க தானாக போய் அமர்ந்த மலை தான் இந்த திருத்தணிகை மலை. அந்த மலையில் பாடப்பட்டுள்ள இந்த திருப்புகழ் சகல நோய்களை நம்ம நீங்காதபடி காக்கும். இந்த திருப்புகழை கருணை வடிவான திரு அருணகிரிநாதர் நமக்காக எல்லாருடைய நன்மைக்காகவும் அருளிய திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். இப்போ நம்ம அது எப்படி பாராயணம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம பூஜை அறையில் போயிட்டு நம்ம முருகர் ஃபோட்டோவோ இல்லை சிலையோ இருந்தால் அதுக்கு முன்னாடி நம்ம நின்றுட்டு இந்த திருப்புகழை நம்ம மனதார முருகனை நினச்சி ஆறு முறை படிக்கணும். படித்த பிறகு நாம் முருகர்கிட்ட இருக்கிற விபூதியை நெத்தியில் வச்சுக்கணும். அந்த அற்புதமான பாடல் வரிகளை இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்களும் அதை பார்த்துட்டு பாராயணம் பண்ணிக்கலாம். இருமல் ரோக முயலகள் வாத மெரிகுண நாசி விடாமே நீ ரிலிவு விடாத தலைவலி சோகை எழகல் மாலை இவையோட பெருவயிரிலே எரிகுலை சூலை பெருவலி வேறு முள நோய்கள் பிறவைகள் தோறும் வினைநலியாத படியுன தாள்கள் அருள்வாயே. வருமறு கோடி யசுரர் தாதி மடிய அநேக இசைப்பாடி வருமொரு கால வைரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதி லுரையழகி லூர்த்தி தருதிரு மாதின் மணவாளா சலமிடை புவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. இந்த எட்டு வரிகள் நம்ம தினமும் ஆறு முறை பாராயணம் பண்ணாலுமே போதும். கருணை வடிவான கந்தசாமி தெய்வம் நம்மளுடைய அனைத்து நோய்களும் தீர்த்து விடுவார். இந்த பாடல் வரிகளுடைய அர்த்தத்தை நம்ம அடுத்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பாடல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதை வந்து நம்ம அஞ்சாறு தடவை நம்ம படிச்சுக்கிட்டே இருங்களேன், நம்மளுக்கு மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும், நம்ம பாராயணம் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிதிகா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மேலும் ஆதரவு கொடுங்க. சத்தியமானது சரவண பவமே.